விஜய், காவேரி, சாரதா மூணு பேருமே சேர்ந்து சந்தோஷமாக பேசி சிரிச்சிட்டு இருக்காங்க. பயங்கரமாக சிரிக்கிறாங்க. அப்படியே அந்த சத்தம் கேட்டோன்னே அப்படியே பார்க்குறாங்க. என்ன இது சத்தம் கேட்குது அப்படின்னு கங்கா அப்படியே வந்து நிற்கிறாங்க. நின்றுட்டு அப்படியே பார்க்குறாங்க. அப்போ குமரன் கேட்குறாரு, ஏய் கங்கா வா, ஆமாம் நீ மாத்திரை போட்டியா அப்படின்னு கேட்குறாரு. ஆ போட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆமாம் என்ன இப்படி சிரிச்சிட்டு இருக்காங்க, என்ன விஜய் அங்கே குடிக்கிறாரா அப்படின்னு கங்கா கேட்குறாங்க. ஐயோ என்ன கங்கா இப்படி யோசிக்கிற, விஜய்லாம் அந்த மாதிரிலாம் குடிக்க மாட்டாரு அப்படின்னு குமரன் சொல்கிறாரு. ஆமாம் அப்படியே நல்லவர் தான், இதுக்கு முன்னாடி அம்மா இங்கே விஜயை சேர்க்கவே சேர்க்காது, இப்போ என்ன ஒரே சிரிப்பாக இருக்குது அப்படின்னு கங்கா கேட்குறாங்க. அதுவா ஒன்றும் இல்லை, வா நீயும் வா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கையை பிடிச்சி கட்டாயப்படுத்தி குமரன் கூட்டிகிட்டு போகிறாரு. அங்கே விஜய், காவேரி, சாரதா மூணு பேருமே பேசிகிட்டு இருக்காங்க. அப்படியே கங்கா நிற்கிறாங்க. இங்கே பாரு கங்கா, பேசு கங்கா, எல்லாருமே சந்தோஷமாக இருக்காங்க, நீயும் இங்கேயே நில்லு அப்படின்னு சொல்கிறாரு. ஐயோ எனக்கு வேலை இருக்குங்க, எனக்கு என்னன்னே தெரியல, பயங்கரமாக கால்லாம் வலிக்குது, நான் போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னங்க நீங்கள் மட்டும் இப்படி இருக்கீங்க, ஒரு மாதிரி தனியாகவே இருக்கீங்க, நீங்கள் எப்பவும் போல் நல்லா பேசவே இல்லையே, ஏன் என்கிட்ட பேச மாட்டீங்க அப்படின்னு விஜய் கேட்குறாரு கங்கா கிட்ட. அப்படியே அமைதியாக இருக்காங்க. என்னங்க எனக்கு என்னன்னே தெரியல, கால் பயங்கரமாக வலிக்குது, நான் உள்ளே போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கங்கா அப்படியே உள்ளே போகிறாங்க. உள்ளே போனோடனே ஏன் இப்படி இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கேட்குறாரு. அதுவா ஒன்றும் இல்லை, அக்காவுக்கு உண்மையிலேயே கால் தான் வலிக்கும்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. அவள் அப்படிதான், எப்பவுமே அப்படிதான். என்ன தெரியுமா பண்ணுவா, வீட்டில் எல்லாருமே சொந்தக்காரங்கெல்லாம் வந்திருப்பாங்க, ஆனால் கங்கா மட்டும் தனியாக அப்படியே ஒதுங்கி நிற்பா, ரூமை விட்டு வெளியே வரவே மாட்டா. ஆனால் நாங்கள்லாம் அப்படி இல்லை, சொந்தக்காரங்கிட்ட எல்லாருமே கலகலகலன்னு நல்லா பேசுவோம். அவள் எப்பவுமே அப்படி தான், அதெல்லாம் நீங்கள் பெருசாக எடுத்துக்காதீங்க அப்படின்னு குமரன் சொல்கிறாரு. எல்லாருமே சேர்ந்து பேசி சிரிச்சிட்ருக்காங்க. குமரன் வராரு, அப்படியே விஜய் வராரு, ரெண்டு பேருமே சேர்ந்து அப்படியே பேசிகிட்டு இருக்காங்க. ஃபோனை காமிச்சு அப்படியே பேசிகிட்டே இருக்காரு. இது எல்லாமே கங்கா அப்படியே கவனிக்கிறாங்க. அப்படியே அங்கங்கே பேசிகிட்டே இருக்காங்க. கங்கா கவனிச்சிட்டே இருக்காங்க. ஆமாம் அப்படி என்னதான் பேசிகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்காங்க. விஜய் சொல்லிகிட்டே இருக்காரு, குமரன் சரி நான் அதே மாதிரி பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லிகிட்டே இருக்காரு. அங்கேருந்து அப்படியே கங்கா வராங்க. வந்தவொடனே விஜய் எழுந்து போகிறாரு. ஆமாம் ரெண்டு பேரும் சேர்ந்து என்னதான் அப்படி பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு கங்கா கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை கங்கா அப்படின்னு குமரன் சொல்கிறாரு. சரி நாங்கள் போயிட்டு வரோம் அப்படின்னு விஜய் குமரன் ரெண்டு பேருமே அங்கேருந்து அப்படியே கிளம்புறாங்க. கங்காவுக்கு கோவமாக வருது, எங்கே தான் போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதெல்லாம் ஒன்றும் இல்லை கங்கா, இன்னும் கொஞ்ச நேரத்தில் நான் வந்துடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே சேர்ந்து போகிறாங்க. போனோடனே அப்படியே கங்காவுக்கு கோவமாக வருது, பயங்கரமாக கோவம் வருது. ஆமாம் எங்கே தான் போகிறாரு, அவருக்கு துணி தைக்கிற வேலை நிறைய இருக்குது, ஏன் இப்படி பண்ணிகிட்ருக்காரு அப்படின்னு கங்கா கத்துறாங்க. ஏய் ரெண்டு பேரும் சேர்ந்து எங்கேயோ போகிறாங்க, வந்துருவாங்க இருடி, ஏன்டி இப்படி பண்ணிகிட்ருக்க நீ அப்படின்னு சொல்லிட்டு சாரதா அப்படியே உள்ளே போகிறாங்க. காவேரி அப்படியே மேலே போகிறாங்க. மேலே போயிட்டு பாய் சொல்கிறாங்க விஜய்க்கு. விஜய் அங்கேருந்தே அப்படியே வந்து பார்க்குறாரு. பார்த்துட்டு பாய் சொல்கிறாரு. ரெண்டு பேருமே சேர்ந்து அங்கேருந்து கிளம்புறாங்க. காவேரி வராங்க. வந்தவொடனே கேட்குறாங்க, ஆமாம் எங்கே போகிறாரு மாமா? மாமா நான் எது கேட்டாலும் ஒரு பதிலுமே சொல்ல மாட்டார், அப்படி எங்கே தாண்டி போகிறாரு அப்படின்னு கங்கா கேட்குறாங்க. அக்கா நீ இந்த மாதிரி நோண்டிகிட்டே இருந்தால் வேலைக்கெல்லாம் ஆகாது, அவர் போறாருல, கண்டிப்பாக வந்துருவாருக்கா. அவர் என்ன சின்ன பையனா போகாதுன்னு சொல்கிறதுக்கு? அவர் கண்டிப்பாக வந்துருவார். ஏன்க்கா இப்படி பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து அப்படியே காவேரியும் போகிறாங்க. கங்காவுக்கு அப்படியே கோவமாக வருது, பயங்கரமாக டென்ஷனாக இருக்குது. அங்கேருந்து ராகவ் வராரு. ராகவ் வந்துட்டு நிவினோட அம்மா கூட்டிகிட்டு வராங்க. ரெண்டு பேருமே சேர்ந்து காரில் வந்துகிட்டே இருக்காங்க. வரும்போது கேட்குறாங்க நிவினோட அம்மா, ராகவ் நீ எப்படி இருக்க, நல்லா இருக்கியா? ஆமாம், நீ லண்டன்லாம் போய் படிச்சுட்டு வந்திருக்க, சூப்பர். ராகினியும் அப்படி படிச்சிருந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆமாம், எல்லாரும் நல்லா இருக்காங்களா அப்படின்னு ராகவ் கேட்குறாரு. எங்கே நல்லா இருக்கான் இந்த நிவின், போயிட்டு அந்த யமுனாவை கல்யாணம் பண்ணி வச்சிருக்கான், அவனுக்கும் நிம்மதி இல்லை, அந்த பொண்ணையும் எங்களுக்கு சுத்தமாக பிடிக்கல தெரியுமா, எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, நிவினுக்கு நிம்மதியே கிடையாது, அந்த குடும்பத்தில் போய் பொண்ணு எடுத்து ரொம்ப கஷ்டப்படுறான் அப்படின்னு பேசிகிட்டே வராங்க. அதுக்குள்ளே காரில் நிவின் வராரு. அப்படியே வந்துட்டு நிற்கிறாரு. நின்ன உடனே உள்ளே வந்து கேட்குறாரு, ஹாய் மச்சான் எப்படி இருக்க, நல்லா இருக்கியா அப்படின்னு ராகவ கேட்குறாரு. அப்படியே ராகவ் வேற பக்கமாக அப்படியே ஃபேஸை திருப்பிக்கிறாரு. என்னடா திடீர்னு இங்கே வந்திருக்க அப்படின்னு சொல்லிட்டு நிவினோட அம்மா கேட்குறாங்க. அதுவாம்மா ஒன்றும் இல்லை, மச்சானை பார்க்க தான் வந்திருக்கேன். ஆமாம், நான் அங்கே முன்னாடி கார் நிறுத்தியிருக்கேன் பாரு, நீ டிரைவரை கூட்டிகிட்டு அதில் போ, நான் மச்சானை கூட்டிகிட்டு வரேன் அப்படின்னு நிவின் சொல்கிறாரு. டேய் என்னடா பண்ணிகிட்டு இருக்க, நம்மலாம் சேர்ந்து வீட்டுக்கு தானே போகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அம்மா நான் வீட்டுக்கெல்லாம் வரல, சர்ப்ரைஸ் இருக்குது, நீ போம்மா அப்படின்னு சொல்கிறாரு. சரிடா பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து ரெண்டு பேருமே போகிறாங்க. அதே மாதிரி நிவின் கூட்டிகிட்டு வராரு ராகவை. அப்படியே ராகவுக்கு கோவமாக வருது, பயங்கரமாக கோவமாக வருது. அப்படியே பார்க்குறாரு. ஆமாம், நம்ம கிளம்பி அரை மணி நேரம் ஆச்சு, நீ எங்கே போயிட்டுருக்க, நீ எங்கேயோ போயிட்டுருக்கா மாதிரி இருக்கு, உண்மையை சொல்லு, என்னை எங்கே நீ கூட்டிகிட்டு போகிற அப்படின்னு நிவின் அப்படியே கோவமாக கத்துறாரு. என்ன மச்சான் ஓவராக கத்துற, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, உங்கள் அப்பா தான் என்னை கூட்டிகிட்டு வர சொன்னார், உனக்கு சர்ப்ரைஸ் இருக்கான், அதனால தான் நான் உன்னை கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு நிவின் சொல்கிறாரு. என்னது எங்கள் அப்பா கூட்டிகிட்டு வர சொன்னாரா, நீ பொய் சொல்கிற, நான் எங்கள் அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி கேட்குறேன் அப்படின்னு நிவின் ஃபோன் எடுத்து கால் பண்ணுறாரு. ஃபோன் அப்படின்னு நிவின் பிடுங்குறாரு. ஆமாம் நீ எதுக்கு ஃபோனை பிடுங்குற, எங்கள் அப்பா கிட்ட பேசுனா நீ ஃபோனை பிடுங்குற, ஏதோ தப்பாக இருக்கே, நீ என்ன பண்ணிகிட்டு இருக்க, என்னை எங்கே கூட்டிகிட்டு போகிற, பொய் சொல்லாமல் சொல்லு அப்படின்னு ராகவ் கத்துறாரு. மச்சான் அமைதியாக வா, முக்கியமான இடத்துக்கு தான் நான் கூட்டிகிட்டு போகிறேன், தேவையில்லாத கத்திட்டு இருக்காத வா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கூட்டிகிட்டு போகிறாரு. பார்த்தா அங்கே குமரன் மாஸ்கெல்லாம் போட்டு அப்படியே நிற்கிறாரு. அதை பார்த்தோன்னே நிவின் அப்படியே குமரன் அடிக்க போகிறாரு. ஐயோ நான் தான் நான் தான் நான் தான் அப்படின்னு குமரன் சொல்கிறாரு. ஐயோ என்னென்ன நீ இப்படி நின்றுட்டு இருக்க, அதுவா நான் முகத்தை மறைச்சிட்டு இருந்தேன் அப்படின்னு குமரன் சொல்கிறாரு. இப்போ ராகவ் உன்னை பார்த்துட்டானே அப்படின்னு நிவின் சொல்கிறாரு. ஐயோ இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்கிறாரு. சரி வா அப்படின்னு சொல்லிட்டு மூணு பேருமே சேர்ந்து அப்படியே கூட்டிகிட்டு போகிறாங்க. ராகவ் அப்படியே தள்ளிட்டே ரூமுக்கு போகிறாங்க. ரூமுக்கு போனால் அங்கே விஜய் சூப்பராக டான்ஸ் ஆடிட்டு இருக்காரு. அப்படியே டான்ஸ் ஆடிட்டே இருக்காரு. அங்கேருந்து அப்படியே ராகவை கூட்டிகிட்டு வந்து ஒரு சேரில் உட்காந்து அப்படியே கட்டி போடுறாங்க. அப்படியே டான்ஸ் ஆடிட்டே இருக்காரு. ஆமாம் என்னை எதுக்காக நீங்கள் கடத்தியிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் கேட்குறாரு. அதுக்கெல்லாம் காரணம் இருக்கு மச்சான் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே மூணு பேருமே சேர்ந்து டான்ஸ் ஆடுறாங்க. ராகவுக்கு அப்படியே கோவமாக வருது, பயங்கரமாக கோவம் வருது. இங்கே பாருங்கள், நீங்கள் பண்ணது எங்கள் அப்பாவுக்கு தெரிஞ்சால் என்ன நடக்கும் தெரியுமா அப்படின்னு சொல்கிறாரு.
கவலையே படாத, உங்கள் அப்பாவுக்கு நானே ஃபோன் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் ஃபோன் பண்ணுறாரு. பசுபதி ராகினி ரெண்டு பேருமே இருக்காங்க. பசுபதி ஃபோன் அட்டன் பண்ணி பேசுகிறாரு. அப்போ ராகவுக்கு வாய்ஸ் அப்படியே வாயில் வைக்கிறாங்க ஃபோனை. அப்பா அப்பா என்னை கடத்திட்டாங்கப்பா அப்படின்னு ராகவ சொல்கிறாரு. டேய் எதுக்குடா என் பையனை கடத்தினேன் அப்படின்னு விஜய் கிட்ட கேட்குறாரு. இங்கே பாரு பசு, எல்லாத்துக்கும் ஒரு காரணம் இருக்குது. உனக்கு ஒன்று தெரியுமா? நீ வந்துட்டு காவேரி வீட்டு பத்திரத்தை ஏமாற்றி பிடிங்கிட்டு போன பற்றியா? அந்த பத்திரத்தை எடுத்துகிட்டு நீ குடு குடுக்குன்னு ஓடி வா பார்க்கலாம். நீ இங்கே வந்தால் மட்டும்தான் நான் உன் பையனை விடுவேன், இல்லைன்னு வச்சுக்க உன் பையனை அப்படியே கழுத்தறுத்து போட்டுருவேன் அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. டேய் என் பையனை ஏதாவது பண்ணால் உனக்கு என்ன பண்ணுவனே தெரியாது அப்படின்னு பசுபதி சொல்கிறாரு. அப்படி பத்திரத்தை கொண்டு வா, நீ பத்திரத்தை கொண்டு வந்தா நான் காவேரி கிட்ட கொண்டு போய் கொடுக்கணும். ஏன்னா அவங்க அப்பா கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச வீடு, அதை நீ ஏமாற்றி பிடுங்கன்னா நாங்கள் விட்டுருவோமா? அதெல்லாம் நடக்காது பசு, சீக்கிரமாக ஓடி வா பார்க்கலாம் அப்படின்னு விஜய் ஃபோன் பண்ணுறாரு. டேய் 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 அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பசுபதி வைக்கிறார். அப்பா ஏன் பையன் இப்படி பண்ணிட்டு இருக்கா, என்னப்பா பிரச்சனை அப்படின்னு ராகினி கேட்குறாங்க. அதுவா ஒன்றும் இல்லை, காவேரியோட வீட்டு பத்திரம் இருக்குல்ல, அதை கேட்குறான் அந்த விஜய், ராகவை கடத்திட்டான் அப்படின்னு பசுபதி சொல்கிறாரு. அதை கேட்டோன்னே ராகினி அப்படியே டென்ஷன் ஆகுறாங்க. ஐயோ தம்பியை கடத்திட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாம் கடத்திட்டாங்க, இப்போ எப்படியாவது ராகவை நான் கூட்டிகிட்டு வரணும், வீட்டு பத்திரத்தை கொடுத்து தான் ஆகணும் அப்படின்னு சொல்கிறாரு. அப்பா அந்த பத்திரத்தை வாங்க நம்ம எவ்வளோ கஷ்டப்பட்டோம், இப்போ ஏன்ப்பா கொடுக்குறீங்க அப்படின்னு ராகினி சொல்கிறாங்க. இப்போ பத்திரம் முக்கியமாக பையன் முக்கியமா? பையன் தான் ஃபஸ்ட்டு முக்கியம், அதுக்கப்புறம் அவங்கள ஒரு வழி பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு ராகவை எப்படியாவது மீட்டு கூட்டிகிட்டு வரணும், அந்த விஜய்க்கு அவனுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பசுபதி சொல்கிறாரு. அப்பா எப்படியா தம்பியை கூட்டிகிட்டு வந்துருங்கப்பா, சரி நான் போய் பத்திரம் எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு ராகினி போகிறாங்க. போம்மா போய் எடுத்துகிட்டு வா போ, நான் அங்கே கொடுக்கணும்.